கௌசி, சாப்பாடு ரெடியா? சரி, ஆஃபீஸ் போய்ட்றேன்.
ம்.
ம்.
சரி, வரேம்மா.
சரியா.
கௌசி, நைட்டுக்கு எதுவும் சமைக்க வேணாம், உனக்கு எதாவது வாங்கிட்டு வந்து தரட்டுமா?
ம். வேணாங்க.
ஏய், என்னடியாச்சு உனக்கு?
ம்.
காலைல போகும்போது மூஞ்சி தொங்க போடுற, இப்போ வர்றான் இப்பயும் மூஞ்சி தொங்க போடுற. அழுத்து செலுத்து வர்ற ஆம்பளை பொண்டாட்டி மூஞ்சியை பார்த்தா தாண்டி அவன் சந்தோஷப்படுவியா? உன் மூஞ்சியை பார்த்தா தான் அவனுக்கு கவலை வரமாட்டிருக்கு.
இல்லத்த.
என்ன நொல்லத்த, போ மூஞ்சி முறையை கழுவிட்டு வா, அவன் கூட கூட்டு போறேன் இருக்கான்ல. நீ போய் கிளம்பு போ, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்.
சரி.
மா, வெளியே போய்ட்டுறேம்மா.
டேய், அவள் வராடா, நீ கூட கூட்டு போடா.
அவளை எங்கம்மா?
போடா, துணி மாத்திட்டு வாடா. ஏத்தா எம்பிட்டு அழகா இருக்க, என்ன நீ பொம்பளை. இந்தா பூவை வச்சு விட்றேன், சந்தோஷமா போயிட்டு வாங்க. ம், போ, போயிட்டு வாங்க.
சரி,
சரி அத்த,
பாய்.
வரேம்மா.
வரேன்.
அத்தையே என் கண்ணே பற்று மாட்டிருக்கு.